ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அடுப்பூது பெண்களுக்கு படிப்பு எதற்குன்னு சொல்லி அப்போவே சரியாக படிக்க வைக்காம விட்டாங்க. நான் என்னெல்லாம் கூட அதிகமாக படிக்க வைக்கல. இருந்தாலும் ஒரு சில பெற்றோர்கள் வந்துட்டு அந்த அவங்களோட பெண் பெண்களை நல்லா நல்லா பெரிய பெரிய வேலைக்கெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா சூப்பராக படிக்க கலெக்டராக கூட ஆக்கியிருக்காங்க. சூப்பர். அதேமாரி இனி வரும் சமுதாயத்தில் நம்மளோட பெண்கள் வந்து நிறையா நிறையா இன்னும் நிறைய படிக்கணும். நல்லா ஒரு வீர பெண்மணியாக இருக்கணும். எனக்கு அவ்வளோ பேச தெரில, ஏதோ பேசுறத கேட்டுக்கோங்க. நல்ல வீர பெண்மணிகளாக இருக்கணும். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கும் பெண்கள் வந்து இன்னும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடு இருக்கணும். எந்த இடத்துலையும் உடஞ்சி போகக்கூடாது. எந்த ஒரு எதிர்ப்பு வந்தாலும் சரி தான் எதிர்த்து நின்று போராடணும். அந்த இடத்துல நம்ம ஒரு பொம்பளை தானே, நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அச்சமே உங்களுக்குள்ளே வரக்கூடாது. எந்த இடமா இருந்தாலும் சரி தான், உங்கள் மேலே தப்பு இல்லைங்கும்போது கரெக்டாக கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டு போயிட்டே இருக்கணும். வேறு எவன் வந்தாலும் சரி தான், உங்களை பெற்றவங்களே வந்து உங்களை ஒன்று ஒரு வார்த்தை சொல்கிற அளவுக்கு கூட நீங்கள் நடந்துக்கூடாது. மற்றவங்களும் உங்களை வந்து ஒரு வார்த்தை சொல்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கவே கூடாது. பெண்மணிகள் வீர பெண்மணிகளாகவும் இப்போவும் இருக்கணும், எப்பவும் இருக்கணும். அது ரொம்பவே முக்கியமானது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கே பெண்கள் வந்து இப்போ என்னை மாரி அம்மாக்கள்லாம் வந்துட்டு ஐயோ பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு அப்படின்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை வந்து பெருமையாக நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நான்லாம் எப்பயுமே பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா வருத்தப்பட்டதும் இல்லை, வருத்தப்படவும் மாட்டேன். அதேமாரி நீங்களும் வந்துட்டு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா நிறைய வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டுக்கும் பொம்பளைங்க இல்லாமல் அந்த வீடு வீடாக இல்லை, குடும்பம் குடும்பமாகவே இருக்காது. பெண்களால் தான் நிறைய சாதிக்கப்படுறாங்க. அதேமாரி வந்துட்டு ஆண்களையும் வந்து நான் இழிவாக பேசலை. உண்மையாகவே ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு, அந்த பெண் வந்து ஒரு வீர பெண்மணியாக வரான்னா அதில் ஆணோட சப்போர்ட்டும் இருக்கும். ஆம்பளையோட சப்போர்ட்டு இல்லாமலாம் ஒரு பொண்ணால் வந்து எப்பவுமே ரொம்பவும் முன்னேற முடியாது. ஒன்று ஆம்பளைங்கிற ஸ்தானம் வந்து அப்பா, இன்னொன்று கூட பிறந்தவங்க, இன்னொன்று கணவன். இவங்களோட மூணு பேரோட சப்போர்ட்டு ஏதோ ஒரு பெண்மணிக்கு இருக்கும். அது எதுவுமே இல்லாத பெண்மணிகள்லாம் இருக்கிறாங்க. நான் வந்து ஆண்களை குறை சொல்ல விரும்பல. பெண்கள் வந்து நீங்கள் இன்னும் நல்லா வீர பெண்மணியாக இருக்கணும். எந்த இடமா இருந்தாலும் சரிதான், தைரியமாக தன்னம்பிக்கையோடு பேசுங்க. எந்த வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே எந்த வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, ஒரு நம்பிக்கையோடு நீங்களும் ஒர்க் பண்ணுங்கள். நல்லா தைரியமாக பேசுங்க. எந்த இடத்துலையும் தாழ்ந்து போகாதீங்க. தாழ்ந்து போகிற அளவுக்கு விட்டுறாதீங்க. உங்களை ஒருத்தர் தாழ்த்தி பேசணும்னாலும் அந்த அளவுக்கு விட்டுறாதீங்க. எதிர்த்து பேசிட்டு போய்கிட்டே இருங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி தான். உங்கள் மேலே தப்பு இல்லைங்கும்போது ஒருத்தர் பேசுகிறாங்கனாக்கா அதுக்கு கண்ணு க கலக்கிட்டு அதே இடத்துல நிற்காதீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி தான், போய்கிட்டே இருங்க. உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா, உங்கள் மேலே தப்பு இருந்தால் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த இடத்துல ஒர்க் பண்ணுங்கள். சரிங்களா? வீர பெண்மணியாக எப்பவும் இருக்கணும். உண்மையாகவே நிறையா பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோ ஓட்டுறது, லாரி ஓட்டுறது, கலெக்டராக இருக்கிறது நிறையா பெண்களை நான் பார்த்துருக்கேன். எனக்கு சும்மா <laughs> கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்த நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன். இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க நீங்களாம் நிறைய பார்த்துருப்பீங்க.
பெண்கள் வந்து இன்னமும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், வீர பெண்மணியாக இருக்கணும். எந்த இடத்துலையும் தாழ்ந்து போகக்கூடாது. நல்ல ஒரு தைரியசாலியாக இருக்கணும். அதேமாரி பெற்றவங்களும் வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பிறந்த சகோதரர்களும் பெண்மணிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாரி கணவர்களும் வந்துட்டு மனைவிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நல்லா நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, அந்த உறவுகளால் சப்போர்ட் பண்ணுவீங்க. இருந்தாலுமா உங்கள் ஊரில் இருக்கிற பெண்களுக்கு, உங்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை நீங்களும் கொடுங்க. என்ன இருந்தாலும் நீ செய், நான் பார்த்துக்கிறேன், நான் சப்போர்ட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கையை கொடுங்க. அந்த பொண்ணை வந்து ஒரு அப்படியே மட்டம் தட்டும் மட்டம் தட்டணும், ஒரு மாதிரி அழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் கொள்ளாதீங்க. பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க, ஆண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க தான். இருந்தாலும் ஆண் பாவம் குடும்பத்தை பாதித்தால் பெண் பாவம் வம்சத்தையே பாதிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த காலத்தில். வீர பெண்மணிகளாக இருக்க வாழ்க்கை வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நிறைய பெண்களுக்கு வந்து தைரியமாக எல்லா இடத்துலையுமே தன்னம்பிக்கையோடு போராடுறீங்க. அவங்களுக்கு எல்லாம் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பெண்மணிகள்லாம் இந்த வீடியோ பார்ப்பீங்களா என்னன்னு தெரியாது. சூப்பர். அதேமாரி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து பெண்மணிகளுக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எனக்கு அவ்வளோவா பேச தெரியல. பாய்ப்பா, நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். பாப்பாவுக்கு பிரசவ டைமு. போய் பாப்பா கூட ஒரு பத்து பதினஞ்சு பன்னு பதினஞ்சு நாளில் குழந்த பிறந்துன்னு சொல்லிக்கிறாங்க. பாப்பா கூட ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்துட்டு அவளுக்கு குழந்த பிறந்ததுக்கப்புறம் அதையும் பார்த்துட்டு ஒரு மாதம் கழித்து குழந்தையும் இப்போ அம்மா அவங்க அம்மா பிள்ளையும் கொண்டு போய் உளர்றேன். பிள்ளையுமும் என்னோடய பேரனோ பேத்தியோ அவங்களையும் கொண்டு போய் அவங்க ஊரில் விட்டுட்டு திரும்ப நான் இங்கே வந்துட்டு வேறு வேலை தேடிக்கிட்டு வேறு வேலைக்கு போவேன். ஓகே, பாய். எதுக்கும் சாய்ந்துடாதீங்க, வீர பெண்மணிகளாக இருங்க. அதேமாரி ஆண்களுக்கும் சரி வீரனாக இருங்க. எந்த இடத்துலையும் சரி தான், கோழையாக இருக்காதீங்க, சரிங்களா? உங்கள் மேலே தப்பு இல்லாத அளவுக்கு எல்லாருமே, ஆணும் சரி பொண்ணும் சரி, உங்கள் மேலே தப்பு இல்லாத அளவுக்கு நடந்துங்க. அப்போ தான் நம்மள நம்மளால் வந்து ஒரு இடத்துல தட்டி கேட்க முடியும், தட்டி பேச முடியும். பாய்ப்பா.